ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் Ooty Apple பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரேரான சுவையோடும் ஆரோக்கியத்தோடும் நிறைந்த இந்த பழம். இது Ooty Apple குளிர்ந்த காலநிலை குளிர்ந்த காலங்களில் வளர்ச்சி அடையும் ஒரு சிறப்பு பழம். இதில் இருக்கும் வைட்டமின் C, ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து நம் உடலுக்கு பல நல்ல பயன்களை தருகிறது. இதில் உள்ள வைட்டமின் C நம் நோய்கள் வருவதற்கு எதிராக செயல்பட்டு குளிர்காலங்களில் வரும் சளி, காய்ச்சல் போன்றவற்றை வராமல் தடுக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீர் செய்து மெதுவாக ஜீரணம் மெதுவாக நடக்க உதவுகிறது. மலச்சிக்கலை தடுக்கிறது. Ooty Apple இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் தோலை பிரகாசமாக வைக்கிறது. Wrinkle, dark spot குறைய உதவி செய்கிறது. முடி வேர்களை பலப்படுத்தவும் உதவுகிறது. இதில் இருக்கும் potassium, fiber cholesterol-ஐ கட்டுப்படுத்தி வைக்க உதவுகிறது. இதய நோய் ஆபத்தை குறைக்கிறது. Low calories, high fiber diet. இது நிறை ஃபீலிங் ஃபுல்லாக இருக்கிறது. அதிகம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. பள்ளி குழந்தைகள், வேலைக்கு செல்லும் பெரியவர்கள் எல்லாருக்கும் ஒரு பர்ஃபெக்ட் ஹெல்த்தி ஸ்நாக் இது. எப்போதும் ஊட்டிக்கு இங்கே கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். உடலுக்கு ஆரோக்கியத்தையும் இம்யூனிட்டியும் தரும் ஒரு அற்புதமான பரிசு. இதோட கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். Hundred gram hundred gram nutrition calories fifty two calories இருக்குது. கார்ப்ஸ் ஃபோர்டீன் கிராம் இருக்குது. நேச்சுரல் சுகர் டென் கிராம் இருக்குது. Dietary fibre two point four gram இருக்குது. Protein zero point three gram இருக்குது. Fat zero point two gram இருக்குது. Vitamin C ஃபா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் ஏ த்ரீ மைக்ரோகிராம் இருக்குது. Potassium one zero seven microgram milligram இருக்குது. கால்சியம் சிக்ஸ் மில்லிகிராம் இருக்குது. Iron zero point zero point one gram இருக்குது. மெக்னீஷியம் ஃபைவ் மில்லிகிராம் இருக்குது. Water content eighty six percent இருக்குது. இந்த பழத்தை உண்டு நாம் பலன் பெறுவோம். Thank you.